வணக்கம். தமிழ் திரை உலகில் பாடலாசிரியர்கள் என்று நம்ம பார்த்தோம்னா பாபநாசம் சிவன் அவரை சொல்றப்ப அவர் தான் வந்து திரைப்படங்கள்ல புகழ்பெற்ற பாடல்களை தியாகராஜ பாகவதற்கும் பி.எஸ். சின்னப்பாவுக்கும் TR மகாலிங்கத்துக்கு எழுதணும்பாங்க. அவர் பாடலாசிரியர் மட்டுமல்ல, அவரே பாடக்கூடியவர், அவரே இசையமைக்கக்கூடியவர். அவர் தொடங்கி பல்வேறு பாடலாசிரியர்கள் நாம் பார்த்துக்கிட்டே வந்தோம்னா பெரும் பெரும் கவிஞர்கள் இருந்தாங்க. உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், காமோ ஷெரீப், மருதகாசி, கூசா கிருஷ்ணமூர்த்தி, கூமா பாலசுப்ரமணியன் என்று இவர்களையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம். அதுல கண்ணதாசன் வர்ற போது அவர் வந்து உண்மையிலே கவியரசராக தனியரசராக ஆட்சி செய்தார். ஆனால் அவர் காலத்திலேயே ஒரு மனிதர் அவரோடு இணைந்து அவருக்கு சமமாக பாடல்கள் எழுதி 5 தலைமுறை கதாநாயகர்களுக்கு பாடல் எழுதுகிற வாய்ப்பு பெற்ற ஒரு சிறப்புடையவர் யார் என்று கேட்டால் திருப்பராய்த்துறை, அதாவது காவிரியினுடைய ஒரு கரையிலே பிறந்து திருவரங்கத்திலே சிறுவயதிலே வளர்ந்து சென்னையிலே புகழ்பெற்று வாழ்ந்த திரைப்பட கவிஞர் வாலிதான். 1931ஆம் ஆண்டு தமிழ் சினிமா பேசியதும்பாங்க. அந்த ஆண்டு பிறந்தவர் தான் நம்முடைய கவிஞர் வாலி. இவருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா TS Rangarajan என்பது இவருடைய இயற்பெயர். வைணவ குடும்பத்தில் பிறந்தவர். ஓவியர் மாலி போல வரைய வேண்டும் என்று நினைத்து இவர் படங்களை வரையக்கூடியவர். அதனால தன்னுடைய பேரை மாலின்னு வச்சுக்கிட்டாராம். இவருக்கு படம் வரைய தெரியுமா அப்படிங்கிறத நீங்க ஒரு இதுல எப்படி பார்க்கலாம் அப்படின்னா 2 செய்தியில சொல்ல முடியும். ஒன்று, அவருடைய அத்தை வீடு இருந்ததான் திருச்சியில. அங்க போய் என்ன பண்ணுவாரா, இப்ப அந்த பெரிய சுவர்ல வீட்டுக்குள்ள படம் வரைஞ்சி வச்சிருந்திருக்காரு. அப்போ ஒரு நாள் அந்த வீட்டுக்கு ஒரு அம்மா வந்திருந்தாங்க, எல்லாரும் வந்திருந்தாங்க. அந்த அம்மா அந்த படத்தை பார்த்து அப்படியே கண்ணீர் விட்டு கதறிட்டாங்களாம். உடனே இவர் போய் பார்த்துட்டு யார் வரைஞ்சதுன்னு கேட்டோடனே இவர் இந்த கூட்டு போய் காமிச்சிருக்காங்க. நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுவோம். அவர் யாருன்னு கேட்டா அந்த படம் பாரதியினுடைய படம், மகாகவி பாரதியினுடைய படம். அந்த படத்தை பார்த்து கண்ணீர் விட்ட அந்த அம்மையார் செல்லம்மா பாரதி. செல்லம்மா பாரதின்னு தெரிஞ்ச உடனே அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு நம்முடைய வாலி. நல்லா இருக்கணும், அவரை நேர்ல பாக்குற மாதிரி இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்களாம். பாரதியினுடைய மகாகவி பாரதியினுடைய மனைவிட்ட ஒரு வாழ்த்து பெற்ற கவிஞன் நம்முடைய கவிஞன். அதே மட்டும் இல்ல, இன்னொரு சிறப்பு என்னன்னா, இவருக்கு ராஜாஜி மீது மிகுந்த அன்பு உண்டாம். ஒரு முறை அவர் சென்னை போற போது திருச்சியில பெரும் கூட்டத்துல போய் அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கணுங்கிறதுக்காக, கையெழுத்து வாங்குறதுக்காக யார் யாரையோ பிடிச்சி கூட்டத்துல போயிட்டாரு. போனா என்ன பண்ணியிருக்காரு, வெறும் நோட்ல வாங்க வேண்டாம்னு அவர் மாதிரி படம் வரைஞ்சி அவருடைய படத்தை வரைஞ்சி கொண்டு காமிச்சிருக்காரு. ராஜாஜிக்கு இந்த மாதிரி கூட்டத்துல முண்டி அடிச்சு வந்து கையெழுத்து கேட்கறது பிடிக்கல. உடனே வாங்கி என்ன பண்ணாரு, இப்படி பார்த்தாராம். பார்த்துட்டு முனிசாமி அப்படின்னு பேர் போட்டிருக்காரு. உடனே vaali திடுக்கிட்டு, இது உங்க பேர் இல்லையே அப்படின்னு இருக்காரு. இந்த படம் கூட தான் என் மாதிரி இல்லை, அதுக்காக என்ன பண்ண சொல்ற அப்படின்னாராம். இதை வாலியே தன்னுடைய நானும் இந்த நூற்றாண்டும் அப்படிங்கிற அந்த தொடரில் எழுதியிருக்கிறார். அது புதிய பார்வை அப்படிங்கிற அந்த பத்திரிகையில தொடர் வந்தது. அப்ப அதுல இதை பத்தி எழுதியிருக்கிறாரு. சரி, இவர் திரையுலகத்திற்கு எப்படி வந்தார் அப்படின்னு பார்த்தா, நான் முதல்ல அங்க வானொலிக்கு நாடகங்கள் எழுதினாரு. ஒரு பத்திரிகை, கையெழுத்து பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தார். நேதாஜிங்கிற பேர்ல பத்திரிகை நடத்தினார். கல்கி அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறாரு. ஒரு முறை அங்க இருக்கிற வானொலி இயக்குனர் இவருடைய ஆற்றலை பார்த்துட்டு இவரை திருச்சி வானொலியில பாடல்கள் எழுத சொல்லிட்டாங்க. அதுல எழுதினாரு, வசனம்லாம் எழுதினாரு. TM Soundararajan அவர்கள் திருச்சிக்கு வந்திருந்த போது அப்ப அவருக்கு ஒரு பாட்டு எழுதி கொடுத்த உடனே எனக்கு சினிமா வாய்ப்பு வேணும்னாராம். சரி பார்ப்போம் அப்படின்ட்டு போயிட்டாராம். போயிட்டு அப்புறம் அங்கிருந்து அவர் என்ன பண்ணாராம், ஒரு போஸ்ட் கார்டு போட்டாராம். தண்ணிக்குள்ளேயே இருந்தா இது பண்ண முடியாது, கரையேறி மேலவா அப்படின்னாராம். கரையேறி மேலவான்னு ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு சென்னைக்கு வந்தாராம். அப்படி TM அவர்கள் எழுதி கொடுத்த பாடல், தனி பாடல் எழுதுறீங்களா, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன் அப்படிங்கிற பாட்டத்தை அவர் எழுதின பாட்டு. அழகர் மலைக்கள்ளன் அப்படிங்கிற படத்துக்கு 1958 இவர் பாட்டு எழுதுறாரு. இவருக்கு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இவர் எழுதின எம்ஜிஆர் படங்களுக்கு இவர் எழுதின பிறகுதான் இவருக்கு தனித்தன்மை வந்தது. அதுல நல்லவன் வாழ்வான் அப்படிங்கிற படத்துல எம்ஜிஆர் அவர்களுக்காக இவர் பாட்டு எழுதுறார். அந்த பாட்டு அவருக்கு ஒரு பெரிய புகழை தந்தது. பிறகு ஒரு வாய்ப்பு எப்படி வந்ததுன்னா, இதயத்தில் நீ அப்படிங்கிற ஒரு படத்துல பூவரையும் பூங்கொடியே பூமாலை சூடவா அப்படிங்கிற அந்த பாட்டு, பூவரையும் பூங்கொடி அந்த பெண்ணை பத்தி சொல்ற போது அந்த பாட்டு பெரிய அளவுல பேசப்பட்டது. அதாவது தேவிகா அவர்களும் ஜெமினி கணேசன் அவர்களும் பாடுற பாட்டாக இருந்தது. பிறகு கவியரசர் கண்ணதாசனுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இடையில சிறு மனவேறுபாடு ஏற்பட்ட போது அந்த இடத்தை போய் அப்படியே பிடிச்சுக்கிட்டவர் நம்முடைய vaali அவர்கள் தான். எம்ஜிஆர் அவர்களுக்கு பாட்டு எழுத ஆரம்பிச்ச உடனே அதுல குறிப்பா எங்க வீட்டு பிள்ளை பிள்ளை அவர் எழுதின நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார், அந்த பாட்டு உண்மையா சொல்வதென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு அந்த காலத்தில் இதுவும் ஒரு காரணம்னு பெருசா பேசுவாங்க. அதோடு மட்டுமில்ல, ஒரு தவறு செய்தால் அவன் தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விட மாட்டேன், உடன் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவன் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். எம்ஜிஆர் குரல் மாதிரியே அது ஒலிக்க ஆரம்பிச்சது. படகோட்டி படத்துல அத்தனை பாட்டு இவர் தாங்க எழுதினார். அதுல கூட ஒரு தடவை எம்ஜிஆர் அவர்கள் கேட்டாங்களாம், நம்மா நீங்க நிறைய பாட்டு எழுதி வச்சிருப்பீங்களே, எல்லாமே அப்ப வந்துருச்சான்னு. அட நீங்க வேற, இங்க பாருங்க, இந்த ஒரு அருமையான பாட்டு, இந்த பாட்டை போய் பல பேர்த்து காமிச்சேன், வாங்கி பார்த்துட்டு வேண்டாம் வேண்டான்ட்டாங்க. அப்படியா அப்படின்னு எம்ஜிஆர் புரட்டி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கே, சரி இருங்க அப்படின்னு டேரக்டர் சொல்லி இந்த பாட்டை படத்துல வச்சிருக்கேன்னு. இது எங்க வைக்கிறது அப்படின்னு யோசிச்சாங்களா, சும்மா வைங்க படத்துல நல்லா இருக்கும் நேரம். அப்படி வச்ச பாட்டு தான் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் விட மறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, சிலர் வாழ வாழ பலர் வாட வாட ஒருபோதும் தெய்வம் கொடுப்பதில்லை. அதே போல ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை, ஆயிரத்தி ஒருவன் படத்துல வரக்கூடிய பாட்டு. எம்ஜிஆர் அவர்களுக்கு இவர் எழுதின அதே நேரத்துல சிவாஜி அவர்களுக்கு எழுதினாருங்க. மாதவி பொன்மையிலால் தோகை விரித்தாள்ங்கிற பாட்டு இருமலர்கள் படத்துல வரக்கூடிய அந்த பாட்டு, அது இவர் எழுதின பாட்டு தான். மல்லிகை என் மன்னன் மயங்கிற பாட்டு வாணிஜ்யராமுக்கு பெரும் புகழ தந்தது. அந்த பாட்டு இவருடைய பாடல் தான். எம்எஸ்வி அவர்களை பற்றி சொல்ற போது அவரை சந்திப்பதற்கு நான் பலமுறை முயன்றேன். அவரை பார்க்கும் வரை எனக்கு சாப்பிட வழி இல்லை, அவரை பார்த்த பிறகு எனக்கு சாப்பிட நேரம் இல்லை அப்படின்னு எழுதுறாருங்க vaali. அப்படியான வேகமா எழுதக்கூடிய ஆற்றல் இருந்தது. சிவாஜி எம்ஜிஆர் அவர்களுக்கு எழுதினார், ரஜினி கமல் அவர்களுக்கு எழுதினார். அதற்கடுத்து நம்முடைய இளைய தளபதி விஜய் அவர்களுக்கும் நம் அஜித் அவர்களுக்கு எழுதினார், தனுஷ் சிம்பு போன்றவர்களுக்கு எழுதினார். தற்போது சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதி வரைக்கும் அவர் எழுதியிருக்கிறாருன்னா அது எத்தனை தலைமுறைக்கு அவர் பாட்டு நிற்கிது பாருங்க. அதோடு மட்டும் இல்ல, வசனகர்த்தாவும் கூடங்க. பல நாடகங்களுக்கு படங்களுக்கு வசனகர்த்தாவா இருந்திருக்கிறாரு. பத்மஸ்ரீ பட்டம் பெற்றிருக்கிறாரு. பல்வேறு திரைப்படங்களுக்கான தமிழ்நாடு அரசுடைய பரிசுகளை பெற்றிருக்கிறார். நல்ல நகைச்சுவையாளர். நான் அவரை சந்திச்ச அனுபவத்தை சொல்லி முடிச்சிடுறேன்.
திருச்சியில ஒரு பெரிய கூட்டத்தை நடத்துறாங்க. அதாவது திருச்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவா அவர்கள், திருச்சி சிவா அவர்கள் நடத்தினாரு. 10,000 பேர் கொண்ட கூட்டத்துல vaali அவர்களுக்கு அந்த காவிரி கரையினுடைய இதை வச்சு பாராட்டினாங்க. அப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சிலப்பதிகாரத்தில் வந்த ஒரு வரியை சொல்லி, பாண்டிய மன்னனுடைய மனைவி, பாண்டிய மன்னன் இறந்த போது அவளும் இறந்து போறா, ஏன் இறந்து போனான்னு சிலப்பதிகார ஆசிரியர் சொல்றாரு. அவனுடைய உயிரை தேடி இவ உயிரை அனுப்புனா, தன் உயிர் கொண்டு அவன் உயிர் தேடினால் போலன்னு சொல்லி எழுதியிருக்காரு. அதே மாதிரி எழுதின ஒரு கவிஞர் யாருன்னு கேட்டா நம்முடைய vaali அவர்கள் தான். படம் படைத்தவன் படத்துல வந்து தன்னுயிர் பிரிவரை பார்த்தவர் இல்லை, என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன்னு எழுதியிருக்கிறாருன்னு நான் அந்த கூட்டத்துல பேசினேன். உட்கார்ந்து இருந்த vaali எந்திரிச்சு என்னை இப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு உச்சி மோந்தாருங்க. எப்படி ஒரு ஒப்பீடு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நான் பல முறை நானும் ஒரு மேடைகள்ல பேசியிருக்கிறோம். வாலிப கவிஞர் vaali அப்படின்னு தொடர் வந்தது. நெல்லை ஜெயந்தா அவர்கள் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வைத்தாரு. vaali பதிப்பகத்தை வைத்து அவருடைய நூல்கள் பூரா வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அதே மாதிரி தன்னுடைய கடைசி காலம் வரை விடாமல் எழுதி கொண்டிருந்த பெருமை அவருக்கு உண்டு. என் இனிய நண்பர் கமல் அவர்கள் அடிக்கடி அவரை பற்றி சொல்லுவாரு. அதுலேயும் குறிப்பா சோகப்பாட்டா இருந்தாலும் சரி, ஒன்னு நினைச்சேன் பாட்டு படிச்சேங்கிற அந்த பாட்டும் சரி, அதே போல காதல் பாட்டு எழுதுற போதும் சரி, சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு தளபதி படத்துல சுந்தரி அப்படிங்கிற அந்த பாட்டு, உன்னோடு ஒரு செய்தி அப்படிங்கிற பாடலை நீங்க இன்னைக்கு கேட்டாலும் ஆச்சரியமா இருக்கும். அத்தகைய பெருமை மிகுந்த vaali அவர்கள் தன்னுடைய 81வது வயதில், அதாவது 2013ஆம் ஆண்டு மறைகிறார். சினிமாவுக்கு நூற்றாண்டு அது அந்த ஆண்டு தான். 1913 இந்திய சினிமா உருவானது. 2013 இவர் மறைகிறார். தமிழ் சினிமா பேச ஆரம்பித்த காலத்திலே தோன்றிய இவர் தமிழ் சினிமாவுடைய நூற்றாண்டு விழாவிலே இவர் மறைகிறார் என்று சொன்னால் இன்றைக்கும் அவருடைய பாடல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எழுத்தாளராக, நடிகராக, கவிஞராக, பேச்சாளராக, பத்திரிகையாளராக, மேடையிலே தோன்றுகின்ற ஒரு அற்புதமான திறமைசாலியாக விளங்கிய vaali அவர்கள் என்றைக்கும் தன்னுடைய பாடல்களால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். vaali மறக்க முடியாத பெருமையுடையவர்.
அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.